பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை முன்பு அக்கட்சி தொண்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நித்யானந்தன் வழங்க கேட்கலாம். நித்யானந்தன், இது தொடர்பான முழு விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக பகுஜன் சமாஜ் கட்சி என்பது இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய கட்சியாக இருந்து வருகிறது. பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் தான் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். நேற்று இரவு அவர் படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகாக சென்னை முழுவதும் ஒரு பரவலாக ஒரு பரபரப்பான ஒரு சூழல் காணப்பட்ட நிலையில் நேற்று இரவு பெரம்பூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பேருந்துகள் ஓடவில்லை, கடையடைப்பு உள்ளிட்ட பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது. ஆனால் இந்த நிலையில் காலை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிணவரையில் அவருடைய உடல் வைக்கப்பட்டிருந்தது. காலை முதலே பகுஜன் சமாஜ் கட்சியை சார்ந்த தொண்டர்கள் தொடர்ச்சியாக ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிணவரையில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் குவிந்து தொடர்ச்சியாக கோஷங்கள் எழுப்பி வருகிறார்கள். ஏனென்றால் எட்டு நபர்கள் இந்த கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறை தரப்பிலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் இந்த முன்னால் நடந்த ஆற்காடு சுரேஷ் கொலைக்கும் இவருக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லாத போது காவல்துறையினர் அதற்கும் இதற்குமான தொடர்பை ஏற்படுத்தி ஒரு வேறு ஒரு கொலை வழக்கில் ஒருவர்களை கைது செய்து அதை இந்த கொலையுடன் சம்பந்த தொடர்பு படுத்ததாக காவல்துறை மீது குற்றச்சாட்டு வைத்து தொடர்ச்சியாக கோஷம் எழுப்புகிறார்கள். அதே போன்று கள்ளச்சாராய விவகாரங்களை முதலமைச்சர் தடுக்க தவறிவிட்டார், படுகொலைகளை முதலமைச்சர் ஸ்டாலின் தடுக்க தவறிவிட்டார், எதற்காக முதலமைச்சர் என்ற கோஷங்களுடன் தற்போது பகுஜன் சமாஜ் கட்சியினர் கோஷங்கள் எழுப்பி அந்த மருத்துவமனை வளாகம், அதாவது ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு வளாகத்தை ஒட்டியே உள்ள இருக்கக்கூடிய பகுதி எம்எம்சி மருத்துவமனைக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருக்கிறது. இந்த பகுதியில் தான் இந்த பிணவரை இருக்கிறது. அதற்கு முன்னதாக இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது உடலை வாங்க மறுத்தும் ஒருபுறம் கோஷங்கள் எழுப்ப எழுப்பப்பட்டு வருகிறது. மறுபுறத்தில் பார்க்கும் பொழுது உடலை இங்கிருந்து ஊர்வலமாக கொண்டு செல்ல வேண்டும் என்று தொண்டர்கள் ஒரு பகுதியினர் கூறி வருகிறார்கள். இப்படியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏராளமான போலீஸ் பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஆறு வாயில்கள் இருக்கிறது. ஆறு வாயில்களில் சோதனைக்கு பிறகு பொதுமக்கள், அதாவது மருத்துவமனைக்கு வரக்கூடியவர்களை உள்ளே அனுமதிக்கிற அனுமதி செய்கிறார்கள் காவல்துறையினர். அதே போன்று இருக்கக்கூடிய அனைத்து வாயில்களிலுமே காவல்துறையுடைய கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஏராளமான கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையுடைய வாகனங்கள் கொண்டு வர கொண்டு வந்து சாலை முழுவதும் அந்த பூந்தமல்லி நெடுஞ்சாலை முழுவதும் நிற்க வைக்கப்பட்டிருக்கிறது. பிணவரைக்கு முன்பாக மட்டும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள் கவச உடையுடன். ஆகவே எந்த விதமான பிரச்சனையும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக தற்பொழுது போலீசார் மும்முரம் காட்டி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் சென்னை முழுவதும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. என்றால் இறந்திருப்பவர், படுகொலை செய்து செய்யப்பட்டிருப்பவர் ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கிறார். சாதாரண ஒரு நபரோ அல்லது சாதாரண நபராக உயிரிழந்திருந்தாலும் அது படுகொலைக்கு தீர்வாகாது, கொலைக்கு எதுவும் தீர்வாகாது என்பார்கள், அதுவும் ஒரு உயிர் என்பார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இறந்திருப்பவர் ஒரு மாநில கட்சி, அதாவது தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் உயிரிழந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஒரு தலித் பார்ட்டியுடைய லீடராக பார்க்கப்படுகிறார். வடசென்னை பகுதியில் இருக்கக்கூடிய பல தலித்திய அமைப்புகள், அதே போன்று தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல சமூக செயற்பாட்டாளர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் உள்ளிட்டவர்களெல்லாம் இந்த பகுதியில் வந்து குவிந்திருப்பதன் காரணமாக ஒரு பதற்றமான சூழ்நிலை இந்த பகுதியில் நிலவி வருவதன் காரணமாக கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. சென்னை முழுவதும் பல்வேறு சாலையிலும் இதே போன்று காவல்துறையுடைய பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. இதற்கான காரணம் என்பது இங்கிருந்து ஊர்வலமாக ஆம்ஸ்ட்ராங்குடைய உடல் கொண்டு செல்லும் பொழுது எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு செல்ல வேண்டும். ஆனால் காவல்துறையை பொறுத்தவரை ஊர்வலமாக செல்லா செல்லாமல் ஒரு ஆம்புலன்ஸ் வாகனத்தில் அவருடைய உடலை பெரம்பூர் வரை எடுத்து சென்று விட வேண்டும் என்று ஆறு வாயில்கள் இருக்கக்கூடிய வாயில்களிலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகிறார்கள். எந்த வாயில் வழியாக எடுத்து செல்லலாம் என்று காவல்துறையினர் பார்த்து வரக்கூடிய ஒரு சூழலும் இந்த பகுதியில் இருந்து வருகிறது. ஆகவே தற்பொழுது பாதுகாப்பு பணியில் ஈடு மும்முரம் காட்டக்கூடிய காவல்துறையினர் முன்னதாக ஒரு மாநில தேசிய கட்சியுடைய மாநில தலைவருக்கு பாதுகாப்பு வழங்க தவறியது, அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு வழங்கிய தவறியதன் காரணமாக படுகொலைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதே போன்று கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக காங்கிரசுடைய மாவட்ட தலைவர் வெட்ட வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அதே போன்று தற்பொழுது பகுஜன் சமாஜ் கட்சியுடைய ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே தமிழகத்தை பொறுத்தவரை அரசியல் படுகொலைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இதனையெல்லாம் தடுக்க முதலமைச்சர் தவறிவிட்டாரா, அல்லது இங்கு இருக்கக்கூடிய உளவுத்துறை தோல்வியடைந்திருக்கிறதா, காவல்துறை பாதுகாப்பு தவறிவிட்டதா என பல்வேறு கேள்விகளுடன் தற்பொழுது இந்த படுகொலையுடைய விவகாரம் என்பது பூதாகரமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பகுஜன் சமாஜ் கட்சியை பொறுத்தவரை தற்பொழுது ஒரு பிரபலமான ஒரு முகமாக இருந்திருக்கிறார். பிரச்சனைகளை உடனுக்குடன் நடைபெறக்கூடிய ஒரு பிரச்சனை என்று கூறினால் உடனடியாக அந்த பகுதிக்கு சென்று அவருடைய கோரிக்கைகளை கேட்டு அந்த பிரச்சனையை தீர்வு செய்யக்கூடிய இடத்தில் ஆம்ஸ்ட்ராங் இருந்தார். ஆனால் அவரை படுகொலை செய்திருக்கிறார்கள். இந்த அரசு பாதுகாப்பு வழங்க தவறி இருக்கிறது என்று காவல்துறை மீதும் முதலமைச்சர் ஸ்டாலின் மீதும் கண்டித்து அந்த கோஷங்களை எழுப்பிய அந்த காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இப்படியாக ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையுடைய தற்போதைய நிலை இருக்கிறது. இதற்கு பிறகாக உடற்கூறு ஆய்வு நிறைவு பெற்றதற்கு பிறகாக ஊர்வலமாக எடுத்து செல்லப்படுகிறதா அல்லது இங்கிருந்து அரசு ஆம்புலன்ஸ் வாகனம் மூலமாக எடுத்து செல்லப்படுகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் காவல்துறையை பொறுத்தவரை இன்று மாலைக்குள்ளாக எப்படியாவது உடலை அடக்கம் செய்துவிட வேண்டும் என்று காவல்துறை தரப்பிலிருந்து அவருடைய உறவினர்களிடம் கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. ஏனென்றால் அவர் உறவினர்களை பொறுத்தவரை நாளை பிற்பகலுக்கு பிறகாக உடலை தகனம் செய்வதோ அல்ல அடக்கம் செய்வதோ நாளை பார்த்துக் கொள்ளலாம் என்ற ஒரு விடயத்தில் இருக்கிறார்கள். தொண்டர்களை பொறுத்தவரை இந்த படுகொலைக்கு சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்ய வேண்டும் என்று அவர்களும் கோஷம் எழுப்பி வருகிறார்கள். இந்த எட்டு நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாலும் இதற்கு இந்த படுகொலைக்கு சம்பந்தப்பட்டவர்களா இவர்கள் என்ற ஒரு ஐயத்தையும் பகுஜன் சமாஜ் கட்சியினர் எழுப்பியிருக்கிறார்கள். காவல்துறையினர் திசை திருப்புவதற்காக இந்த எட்டு நபர்களை கைது செய்து இந்த படுகொலைக்கு தொடர்பு படுத்துவதாகவும் அவர்களுடைய குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. ஆகவே இன்னும் மேஜிஸ்ட்ரேட் முன்னிலையில் ஆஜர்படுத்தாத ஒரு நிலையில் இந்த படுகொலைக்கு சம்ம தொடர்புடையவர்கள் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா என்பதும் ஒரு பல கோணங்களில் தற்பொழுது கட்சியினர் ஒருபுறம் கோரிக்கை இருந்தாலும் மறுபுறத்தில் காவலர்களுடைய தேடுதல் வேட்டையும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எது எப்படியாயினும் தமிழகத்தில் இந்த அரசியல் படுகொலைகள் மட்டுமல்ல, கொலைகள் எங்கும் நடைபெறாமல் காவல்துறையினர் தடுக்க வேண்டும் என்பதே அனைவருடைய எண்ணமாக இருந்து வருகிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி நித்யானந்தன்.